என் செல்ல குழந்தையே, இன்று உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என்னவென்று ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி கேள். நிச்சயமாக என் பிள்ளை நீ ஆச்சரியமடைவாய். உன்னை தேடி இந்த வராகி ஒரு உண்மையை சொல்ல துடித்து கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த நாளில் அது உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு செய்தியாக மட்டுமே இருக்க முடியும். காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் எந்த விஷயத்தையும் நான் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள நினைப்பதில்லை. அப்படி நான் பகிர்ந்து கொள்ள நினைக்கும் ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்தில் அது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்காமல் போய்விடாது. நான் உனக்கு தவறான எந்த ஒரு செய்தியையும் சொல்லிவிட ஒருபோதும் உன்னை தேடுவது கிடையாது. நான் தேடி வந்து விட்டாலே அது ஏதோ ஒன்றை உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே கால நேரம் என்ற ஒன்று உண்டு. நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் எப்பொழுதாவது ஒரு நாள் நடக்கும் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். தெய்வத்தின் பலன் கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதன் பிறகு எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உனக்கு நடப்பதை நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டுமே தவிர எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட்டு நீ தொலைத்து விட்டு முன்னும் பின்னும் பார்த்து கொண்டிருக்காதே. நேரங்கள் வாய்ப்பை உருவாக்குவது கிடையாது. உன்னுடைய முயற்சிகள் தான் வாய்ப்பை உருவாக்குகிறது. அதனால் நேரத்திற்காக காத்து கொண்டிருக்காமல் முயற்சியோடு நீ முன்னேறி சென்று கொண்டே இருந்துவிட்டால் யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய முயற்சியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உழைப்பு இல்லாத ஒரு லட்சியம் உனக்கு இருக்கும் என்றால் அது நிச்சயமாக வீணானது. லட்சியமே இல்லாத ஒரு உழைப்பும் வீணானதுதான். இரண்டும் சேர்ந்ததுதான் வெற்றியின் பாதை என்பதனை புரிந்து கொள். ஒரு குறிப்பிட்ட இலக்கு, அதே நேரம் அந்த இலக்கை அடைவதற்கான உழைப்பும் முயற்சியும் இது யாரிடம் இருக்கிறதோ அவர்களால் மட்டுமே அதை தொட முடியும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய மனிதர்கள் எவருமே கிடையாது. அதை முதலில் நீ உணர்ந்தால் உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எதற்குமே காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதனால் நிம்மதிதான் தொலைந்து போகுமே தவிர நன்மைகள் எதுவும் நடக்காது. உடனடியாக நடக்க வேண்டும் என்றால் அதற்காக பல வலிகளையும் வேதனைகளையும் தாங்கித்தானே ஆக வேண்டும். சற்று பொறுத்திருந்தாயானால் நீ எதிர்பார்த்தது போல உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அடிக்கடி உன்னிடத்தில் உன் தாயானவள் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ மிகவும் அவசரப்படுகிறாய். எந்த ஒரு விஷயத்தையுமே நீ சட்டென்று அடைய வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். கஷ்டங்களை சகிக்க பழக வேண்டும். எது வந்தாலும் எதிர்த்து நிற்க பழக வேண்டும். உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினமான ஒரு காரியமாக மாறிவிடும். நல்லவர்கள் ஒருபோதும் தோற்பது கிடையாது. அதனால் இந்த தெய்வத்தை நம்பியவர்களை ஒருபோதும் தெய்வம் கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்த தவறு வெளிப்பட்டு விடுமோ என்ற பயமே பலருக்கு இருக்கிறதே தவிர தவறு செய்வதற்கு பெரும்பாலும் யாரும் பயப்படுவதில்லை. நாம் ஒரு தவறு செய்கிறோம், எங்கே அந்த தவறு வெளியே தெரிந்து விடுமோ என்று சொல்லி பயப்படுகிறார்கள். அதே நேரம் தவறு செய்யாமல் இருந்தால் என்ன, தவறுகளை செய்த பிறகுதானே அதை நினைத்து பயற்றப்படுகிறோம். அதனால் நாம் தவறுகள் செய்யாமல் இருக்கலாம் என்று யாருமே இங்கு யோசிப்பது கிடையாது. இது போன்று யாரையுமே என்னால் இப்பொழுது தேடிவிடவும் முடியவில்லை. தெய்வத்தின் மீது பயபக்தி யாருக்குமே இல்லை. நல்லவர்கள் அன்பையும் கெட்டவர்கள் அனுபவத்தையும் தந்து செல்கிறார்கள். இதுதானே இந்த வாழ்க்கையில் நிதர்சனமான உண்மை. நல்லவர்களிடமிருந்து அன்பை பெறுகிறாய். கெட்டவர்கள் உனக்கு தருகின்ற துன்பங்களையும் வேதனைகளையும் கண்டு அதிலிருந்து உனக்கான அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறாய். இதுதான் வாழ்க்கை. இப்படித்தான் இங்கு வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படித்தான் இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவங்களையும் தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கும் நல்லதற்கு எப்பொழுதும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்வேன் என்று சொல்வது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கு பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்னவாக இருக்கிறதோ அதுவாகத்தான் இந்த வாழ்க்கையும் உனக்கு மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதார நாம் யோசிக்கக்கூடிய பல விஷயங்கள் உனக்கு பல நன்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். மனதளவில் என் பிள்ளை நீ சிந்திக்கின்ற விஷயங்கள் உனக்கு மிகச்சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்கும் இந்த நேரம் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டு நிற்காதே. இனி என்ன நடந்தாலும் சரி, நாமாக இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை ஆச்சரியங்களையும் நான் என்னவென்று சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் என்னவென்று நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மனமுடைந்து விடாமல் மனதளவில் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சிந்தனைகளை என்னவென்று புரிந்து கொண்டு நிச்சயமான நம்பிக்கையோடு என் பிள்ளை நல்லபடியாக நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை புரிந்து கொள்ள தயாராகிவிடு. கோபம் வரவேண்டிய இடத்தில் அது வரவில்லை என்றால் பயனற்றது. வரக்கூடாத இடத்தில் அந்த கோபம் வந்தால் அது மிகவும் ஆபத்தானது. இது ஒவ்வொருவருக்கும் உணரும் பட்சத்தில் நாம் எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது இங்கு எல்லோருக்குமே புரிகின்ற ஒரு காரியம்தான். என் குழந்தையை, நாம் இருக்கும் பொழுது நமக்கு விரும்பியது எல்லாமுமே நம் கைகளில் சரியாகவே கிடைக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான நேரத்தை நாம் நல்லபடியாக உருவாக்கி கொண்டு இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நாம் சந்தோஷமாக வழிநடத்த வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. முன்னின்று எதை செய்வதாக இருந்தாலும் அதன் மீது இந்த வாழ்க்கை நமக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நமக்கான விஷயங்களை இந்த வாழ்க்கை நமக்கு நல்லபடியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை நாள்தான் நாமும் மற்றவர்களின் பேச்சை கேட்டே எந்த ஒரு காரியங்களையும் செய்து கொண்டிருக்க முடியும்? நமக்காக நாம் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ்ந்து வாழ்க்கையின் அத்தனை ஆச்சரியங்களையும் முழுமையாக உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது காலம் நிச்சயமாக நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் உனக்கான பலன்கள் உண்டு என்பதனை மறந்து விடாதே. சில நேரங்களில் உனக்கு யாராவது ஒருவர் தேவைப்படுகிறார். உன்னை சரி செய்ய அல்ல, உன்னை அமைதியாக உட்கார வைக்க, நீ தனியாக இல்லை என்பதனை உனக்கு உணர வைக்க.
எல்லாம் சரியாகிவிடும் என்ற ஆறுதல் வார்த்தையை சொல்ல. ஆனால் இப்பொழுது எல்லாம் யாரையுமே இது போன்று தேடி அலைய முடியவில்லை. யாரும் நல்லவர்களாக இங்கு தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்ற சில விஷயங்களை நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த ஓடோடி வருகிறேன் என்றால், இப்படி ஒரு ஆறுதலை இந்த மனிதர்களிடத்தில் தேடி தேடி என் பிள்ளை நீ நிச்சயமாக வருந்தி கொண்டிருப்பதை விட, அவர்களை தேடி தேடி நீ அலைந்து கொண்டிருப்பதை விட, நானே உனக்கு முன்னின்று எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லிவிடலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். நானே முன்னின்று உனக்கு அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நடத்திவிடலாம் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். அதனால் என் குழந்தை, எதற்குமே நீ வருந்தி கொண்டிருக்காதே. எந்த விஷயங்களுக்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. இனி என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் உன்னுடைய எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எந்த நேரம் நமக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் இனி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நம்முடைய புரிதல்கள் நமக்கு சரியான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை முறை நமக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் நடந்த எல்லாமும் இனிமேல் நமக்கு சரியான ஒரு மாற்றத்தையும் நம்பிக்கையையும் கொடுத்து நம்மை வாழ வைக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றி என்பதனை தெய்வம் உனக்கு கொடுக்கும். உன்னை ஆறுதல் படுத்த நான் வருகின்றேன். உனக்கு நம்பிக்கையை கொடுக்க நான் வருகின்றேன். உனக்கு வேண்டிய எந்த ஒரு ஆறுதலையும் இந்த மனிதர்களிடத்தில் தேடாதே. ஏனென்றால் உன்னிடத்திலிருந்து நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு மேலும் மேலும் உனக்கே கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக உனக்கே வேதனைகளை அதிகமாக தந்து கொண்டிருப்பார்கள் என்பதனை மறக்காதே. நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் மற்றவர்களிடத்தில் சொல்லி உனக்கு காயங்களை அதிகமாக தருவார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய காயங்கள் குறைவதற்கு இவர்கள் காரணமாக இருக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் என் பிள்ளை நடந்து முடிந்த விஷயத்திற்கெல்லாம் நீ எந்த இடத்திலும் வருந்தாதே. உனக்கு நடப்பதை எல்லாம் நல்லதாக எண்ணி நீ உன்னுடைய வெற்றியை நம்பிக்கையோடு பெற தயாராகிவிடு. உனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு என்னவென்று எடுத்து மன உறுதிப்படுத்தி உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை மறக்காதே. என் குழந்தை, எப்பொழுதுமே கஷ்டப்படுகின்றவர்களையும் வேதனைப்படுகின்றவர்களையும் நீ மதிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு நீ உதவவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களை ஒருபோதும் துன்பப்படுத்தக்கூடாது. நமக்கு ஏளனமாக தெரியக்கூடிய ஒரு விஷயம் அவர்களுக்கு விலை மதிப்பானதாக இருக்கலாம் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே யாரையும் காயப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ நாம் நின்றுவிடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொருவரினுடைய தேவையை தடுத்து நிறுத்துவதற்கு யாருக்கும் இங்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணம் தான் வாழ்க்கை. ஓடும் நீர் போல நல்ல எண்ணங்களை மனதில் விதைத்து நல்லதையே நினைத்து நல்லதையே செய்தால் தீயவைகள் எல்லாம் தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். நல்லவர் மனதில் தோன்றும் நல்ல எண்ணங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. அந்த எண்ணங்கள் அவர்களையும் வாழ வைத்து அவர்களை நம்பி இருக்கின்றவர்களையும் வாழச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து நமக்கானவற்றை நாம் தெளிவுபட உணரும் இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் அத்தனை ஆச்சரியங்களும் நமக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை மனநிறைவோடு எடுத்து கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாயின் அரவணைப்பு கிடைத்த பிறகு இனி எதற்கும் நீ தயங்க வேண்டாம். அம்மாவின் அன்பு ஒருவருக்கு கிடைத்த பிறகு இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். நான் இருக்கும் நேரம் இனி இந்த வாழ்க்கையின் வெற்றியின் உச்சம் என்றால் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். நான் இருக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை என்னவென்று உணர்த்தி தரும். நல்லது நடக்கும் நேரம் நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை தொடரும். எந்த இடத்திலும் எதையும் நினைத்த என் பிள்ளை இனிமேல் நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னுடைய மாற்றங்களை தேடி பயணிக்க தொடங்கு. உன்னுடைய வெற்றிக்கு எப்பொழுதும் இந்த வராகி நான் துணை இருக்கிறேன். நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பதையெல்லாம் நாம் உணரும் காலம் நமக்கு நல்லது ஒவ்வொன்றும் தானாகவே நடக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய்.
ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நம்முடைய விருப்பங்களும் நிச்சயமாக நல்லபடியாக நிறைவேறும் பொழுது நீ எதையுமே தொலைத்துவிட்டு வருந்தி கொண்டிருக்காதே. எதையுமே இழந்துவிட்டு நீ வேதனைப்பட்டு நிற்காதே. உனக்கு நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையை நான் கொடுப்பது போல உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நீயும் பெற்றுவிட தயாராக இருந்து விட்டால் அது போதும். நம்பிக்கையோடு நாம் எடுத்து வைக்கும் இந்த வாழ்க்கையின் மாற்றங்கள் நமக்கு பேரதிசயங்களையும் மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியாக உணர்த்தும் மன நிறைவோடு உனக்கு அத்தனையையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்காதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டு நிற்காதே. தெளிவோடு எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்க காத்திருக்கிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.